இன்னைக்கு ஆக்டர் துல்கர் சல்மான் நடிப்பில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ரிலீஸ் ஆன மலையாள மூவியான சல்யூட் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சல்யூட் படத்துடைய கதை என்னன்னு பார்த்துடலாம். நம்ம ஹீரோ துல்கர் சல்மான் ஒரு போலீஸாக இருக்கார். படத்துடைய ஸ்டார்டிங்லேயே பரபரப்பான ஒரு இரட்டை கொலை வழக்கை பற்றி தான் விசாரிச்சுட்டு இருக்காங்க. போலீஸ் ரொம்பவே தீவிரமாக இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க, யார் இந்த கொலையை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு. ஆனால் இந்த கொலைக்கு எதிராக எந்த ஒரு எவிடன்ஸுமே அவங்களுக்கு கிடைக்கல. ஒரு ஆட்டோ டிரைவர் தான் இந்த கொலையை பண்ணியிருப்பான் அப்படின்னு அந்த ஆட்டோ டிரைவர் மேலே சந்தேகப்பட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அந்த ஆட்டோ டிரைவர் தான் கொலை பண்ணியிருப்பான் அப்படிங்கிறதுக்கு இவங்க கிட்ட எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லை. எவிடன்ஸ் இல்லாத காரணத்தினால இவங்களே ஒரு ஃபேக்கான எவிடன்ஸை கிரியேட் பண்ணுறாங்க அந்த ஆட்டோ டிரைவருக்கு எதிராக. அதுக்கப்புறம் அந்த ஆட்டோ டிரைவர் தான் கொலை பண்ணான் அப்படின்னு ஃபேக்கான எவிடன்ஸை வச்சு அவனை அரெஸ்ட் பண்ணி கோர்ட்லையும் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. கோர்ட்டில் அவனுக்கு தண்டனையும் கிடைக்குது. இந்த ஆட்டோ டிரைவருக்கு தண்டனை கிடைச்சதுக்கு அப்புறமா உண்மையான கொலைகாரனை பற்றின ஒரு தகவல் கிடைக்குது. பின்ன உண்மையிலே இந்த ஆட்டோ டிரைவர் இந்த கொலையை பண்ணலை, வேற ஒருத்தன் தான் இந்த கொலையை பண்ணியிருக்கான். இப்படி எந்த ஒரு தப்புமே பண்ணாத ஒருத்தனை ஒரு குற்றவாளியாக மாற்றி நம்ம அரெஸ்ட் பண்ணிட்டுமே அப்படின்னு ஹீரோ துல்கர் சல்மான் உண்மையான கொலைகாரனை கண்டுபிடிச்சி கோர்ட்டில் ஒப்படைக்கணும் அப்படின்னு முடிவு எடுக்கிறாரு. நான் இதுக்கு இந்த கேஸில் சம்மந்தப்பட்ட மற்ற போலீஸ்காரங்க யாருமே ஒத்துழைப்பும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒத்துக்கவும் மாட்டேங்கிறாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, பொய்யான ஆதாரத்தை கிரியேட் பண்ணி எந்த தப்பு செய்யாத ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணி கொலை கேஸ் போட்டு அவங்கள உள்ள தள்ளியிருக்காங்க. இந்த கேஸை பற்றின உண்மை வெளியே வந்தால் இந்த கேஸில் சம்மந்தப்பட்ட போலீஸுங்களுடைய வேலையும் போயிடும், அவங்கள அரெஸ்ட் பண்ணி ஜெயிலையும் அடைச்சிருவாங்க. அந்த போலீஸ்காரங்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்துக்கும் சமூகத்தில் கெட்ட பேர் வந்துடும். அதனாலவே அந்த கேஸில் சம்மந்தப்பட்ட போலீஸ்காரங்க நம்ம ஹீரோ என்ன முயற்சி எடுத்தாலும் அதுக்கு தடையாக இருக்காங்க. இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஹீரோ என்ன முடிவு எடுத்தாரு? உண்மையான குற்றவாளியை தேடி போனாரா, இல்லை மேலு அதிகாரிகளையும் கூட இருக்கிற போலீஸையும் காப்பாற்றுறதுக்காக எதுவுமே பண்ணாமல் இதுதான் விதின்னு ஏற்றுக்கிட்டாரா அப்படிங்கிற இந்த எல்லா கேள்விக்கான பதிலையும் இந்த படத்தை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. சல்யூட் அப்படிங்கிற இந்த படத்தை ரொம்பவே சூப்பராக எடுத்திருக்காரு டைரக்டர். படத்துடைய ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் இந்த கொலையை யார் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத ரொம்பவே சஸ்பென்ஸாக வச்சு படம் எண்டு வரைக்குமே கூட்டிகிட்டு போயிருக்காங்க. படத்துடைய கதையும் சூப்பராக இருக்குது, படத்துடைய ஸ்க்ரீன் பிளேவும் பக்காவாக பண்ணியிருக்காரு டைரக்டர். படத்தில் எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. படத்தில் வர இன்வெஸ்டிகேஷன் சீன்லாம் பக்காவாக இருக்குது. டோட்டலாக துல்கர் சல்மான் நடிச்சிருக்க சல்யூட் படம் எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு சூப்பரான பக்காவான கிரைம் த்ரில்லர் இன்வெஸ்டிகேஷன் மூவியாக இந்த படத்தை டைரக்டர் எடுத்திருக்காரு. ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் மூவி, கண்டிப்பாக எல்லாருமே பாருங்கள். கண்டிப்பாக இந்த படம் எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த படத்தை ஃபேமிலியோடய பார்க்கலாம். எந்த ஒரு எயிட்டீன் ப்ளஸ் காட்சிகளும் இல்லை. இந்த படம் தமிழ் டப்போடு யூடியூப்ல அவைலபிளாக இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். சூப்பரான நல்ல படம், மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சில சுவாரஸ்யமான சினிமா தகவலோட மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். இது உங்கள் வேல் டென் யூடியூப் சேனல். நான் உங்கள் வேல். Thank you.